முனைவர் கோ Narayanamoorthy, செயலாளர் நாமக்கல் தமிழ்ச்சங்கம் அன்னார் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று இங்கே சிறப்புரையாற்ற வேண்டுகிறோம். அவருக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்க தலைவர் அவர்களை வேண்டுகிறேன்.
ஐயா இதை மட்டும் அப்புறம் வாங்கிக்கிறேன். அன்னை தந்தையையும் அன்னை தமிழையும் இந்த மண்ணையும் மக்களாகிய உங்கள் அனைவரையும் வணங்கி தொடங்குவதிலே எளியவன் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்குதுங்க. எந்த மேடைக்கு போனாலும் எவ்வளவு நேரங்க பேசலான்னு முதல்ல கேட்டுருவேன். அவர் ஏ சில மேடைகளில் சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பேசுங்க சார், நாங்கள் சாப்பாடு ரெடியானா எந்திரிச்சு போயிடுவோம். இந்த மேடையில் அப்படி சொல்லல. அவர் செயலாளர் ஐயா ரொம்ப சிறப்பாக நிகழ்ச்சியை வழி நடத்துறாரு. அவர் சொன்னார், சார் ஒரு அஞ்சு நிமிஷம், இல்லை இல்லை சார் மூணு நிமிஷம் அப்படின்ட்டு போனார். அது எனக்கு ரொம்பவும் நிறைவாக இருந்தது. ஏன்னா உங்களை அதிகமாக நான் சோதிக்க வேண்டிய தேவையில்லை. நிறைய சமுதாய சங்க கூட்டங்களிலே நான் தமிழகம் முழுக்க பங்கெடுத்திருக்கிற அனுபவம் எனக்கு இருக்கிறது. ஓமாந்தூரார் பிறந்த நாள் அன்று விழுப்புரம் மாவட்டத்தில் மூன்று லட்சம் பேர் கலந்து கொண்ட மாநாட்டிலும் பேசிய அனுபவம் உண்டு. தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளில் தன்னம்பிக்கை ஊக்குவிப்பு பேச்சாளராக ஐநூறு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட மேடைகளை பார்த்த அனுபவம் உண்டு. ஆனால் என் நண்பனுக்காக நான் ஏறியிருக்கிற இந்த மேடைதான் என்னை மெய்சிலிருக்க வைக்கிறது. எவ்வளவு பெரிய சாதனை. அவருக்கு எனக்கும் ஒரே வயசு தான் சார். பார்த்தா அப்படி தெரியலையே சார், அவர் ஹீரோ மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ஹீரோவோட அப்பா மாதிரி இருக்கீங்களே சார். அப்படி அவர் ஒன்றும் இல்லை. அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. நல்ல சிறந்த நண்பர் எனக்கு. நாமக்கல் மண்ணில் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ வந்து இறங்கி கேட்டு பாருங்க, கிங் டிவினா தெரியாதவங்களே இருக்கவே முடியாது. நாமக்கல்ல இருக்க அரசு விழாக்கள், அமைச்சர்கள், அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் இவர் தான். தனியார் நிறுவனங்கள், கல்வி ஆலயங்கள் நிறைய இருக்குது நாமக்கல்ல. எல்லா நிறுவனத்துக்கும் இவர் தான். யாருக்கு என்ன தேவையோ அதை சரியாக செய்து கொடுக்கிற புத்திசாலி அவர். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற அம்மாவை புத்திசாலித்தனமாக அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் ரொம்ப புகழ் வாய்ந்தவர், உமையொரு பாகன். அந்த மாதிரி ஈருடல் ஓருயிர் அவங்கள நான் பலமுறை சந்தித்திருக்கிறேன். தொழில் வாழ்க்கையிலும் சொந்த வாழ்க்கையிலும் விட்டு கொடுத்து மிக சரியாக நேர்த்தியாக நடத்துகிற ஒரு உதாரண தம்பதி. அவங்க வெற்றிக்கு அதுவும் ஒரு அடிப்படையான காரணமும் கூட. ராமர் லக்ஷ்மணர் மாதிரி அண்ணன் தம்பியெல்லாம் இருக்கணும்ப்பா, அந்த காலத்திலிருந்து பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கு சிறந்த உதாரணமே கலையரசு எழிலரசு சகோதரர்கள் தான். இந்த இரட்டையர்களினுடைய புகழ் உலகமே சொல்லும். இன்னும் சில ஆண்டுகளில் நீங்கள் பார்ப்பீங்க. நான் கூடவே இருந்து பார்த்து ரசிக்கிற மகிழ்ச்சி எனக்கு உண்டு.
இந்த பழைய கண்ணதாசன் பாடல் ஒன்று இருக்கும், அது எம்ஜிஆர் பாட்டுன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. உண்மையில அது கண்ணதாசனோட பாட்டு. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவர் இவர் என்று போற்றி புகழ வேண்டும். அவர் எழுதினார் முக்கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி. இன்னைக்கும் அந்த வரிகள் யாருக்கு பொருந்ததுன்னா ஒவ்வொரு சாதனையாளருக்கும் வெற்றியாளருக்கும் மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் உங்களுக்கும் கூட பொருந்தும். ஏன்னா அதன்படி வாழ்பவர்கள், அது ரொம்ப முக்கியமானது. வரலாறு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. நாமெல்லாம் வரலாறு அந்த காலத்துல டைரி எழுதி வச்சு தான் படித்தோம். இவர் வரலாறு எப்படி டிஜிட்டலில் காமிச்சார் பார்த்தீங்களா? நிறைய ரீல் ஹீரோஸை பாரு நீங்கள் கைத்தட்டி இருக்கீங்க. உண்மையான ரியல் ஹீரோ உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்காரு. அந்த ரியல் ஹீரோவை நீங்கள் அங்கீகாரம் பண்ணியே ஆகணும். நான் முதல்ல பக்கத்தில் நாமக்கல்ல இருந்து நம்ம நண்பர் சக்திவேல் ஐயா இங்கே இருக்கிறார், அந்த சங்கத்தினுடைய தலைவர். அவர்கிட்ட கேட்டு குறிச்சிக்கிட்டேன், மேடையில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லுங்க, இந்த அழைப்பிதல்ல மேடைக்கு கீழே யாரெல்லாம் இருந்து வந்து பேசினாங்க சொல்லுங்கன்னு எல்லாம் குறித்து வச்சேன். பிறகு முடிவு பண்ணிட்டேன், அவர் கொடுத்த மூணு நிமிஷத்துல நான் வருகை பதிவேடு எடுக்க வாய்ப்பே இல்லை, அனைவருக்கும் வணக்கம்னு பொத்தமா சொல்லி முடிச்சிருவோம் அப்படின்னு தீர்மானமா. கலையரசு அவர்களை பொறுத்தவரை அந்த வீடியோவில் சொல்லாத சில ரெண்டு மூணு வார்த்தைகளை நான் சொல்லணும். ஒன்று பண்பு, இன்னொன்று பணிவு, அவருடைய அணிகலன். நீங்க வெற்றியாளராகணும்னா அது ரொம்ப முக்கியமான தகுதியும் கூட. நிதானம், விவேகம் ரெண்டும் அவர்கிட்ட நீங்க பார்க்க முடியும். அவர் இந்த நீரும் நெருப்பும் மாதிரி இந்த ரெண்டு சகோதரர்களும், இவர் ரொம்ப வேகமா சுற்றி சுழன்று வெளி உலகத்தை கையாளும் போது அவர் அலுவலகத்திலேயே அமைதியா உட்காந்து ஆர்ப்பரிக்காம, விநாயகர் முருகன் பாத்தீங்களா இல்லையா, ஒருத்தர் மாம்பழத்துக்கு உலகத்தையே மயிலேறி சுத்தி வருவாரு, ஒருத்தர் இருந்த இடத்துலயே அப்பா அம்மாவை சுத்தி அழுங்காம வாங்கிட்டு போயிடுவார். பார்த்திருக்கீங்களா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் இது. நான் பிஸ்னஸ் உலகத்தில், வணிக உலகத்தில் மாறன் பிரதர்ஸ் தான் நைன்டிஸ்ல இருந்து ரொம்ப பிரபலம். சன் டிவி வந்து அவங்களுடையது இல்லையா? அந்த மாதிரி இந்த ஜெனரேஷன்ல மிகச்சிறந்த பிரதர்ஸ்னா இவங்க அரசு பிரதர்ஸ் தான், அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும். நிறைய பேருக்கு ரோல் மாடலாக அவங்க இருக்காங்க, ஆனால் அதை அவங்க திட்டமிடலை. நாம நம்ம வேலையை சரியா செஞ்சா உலகம் நம்மளை திரும்பி பார்க்குது. நம்ம கடமையை ஒழுங்கா செஞ்சா உலகம் ஒரு அடி நம்மளை உயர்த்தி வைக்குது. அந்த கீழே இருக்கிற நாற்காலிக்கும் இந்த மேடைக்கும் எத்தனை அடி உயரம்னு பாருங்களேன். அங்கிருந்து இந்த இடத்துக்கு வரத்துக்கு இவங்கெல்லாம் எவ்வளோ வேலை செஞ்சிருக்கணும்னு நினைச்சு பாருங்க. அந்த ஒரு அடி தான். உலகம் வந்து உங்களை உயர்த்தி பிடிக்கணும் அப்படின்னா வேலையை ஒழுங்கா பார்க்கணும். எனக்கு முன்னாடி பேசின நிறைய பேர் திருக்குறள்ல இருந்து நிறைய உதாரணம்லாம் சொன்னாங்க. எனக்கு தெரிந்து உலகத்திலேயே பெரிய விருது நோபல் பரிசுன்னு சொல்லுவாங்க. நோபல் பரிசு உலக அளவில் அகரம் vellanchettiar சங்கத்துல பெரிய நோபல் பரிசு வச்சிருக்கீங்க. இருபத்தாறு வருஷமா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இருக்கும் தலைமுறைக்கு மட்டும் சிந்திப்பவர்கள் எல்லாம் மனிதர்கள், இனி பிறக்கும் தலைமுறைக்கும் சேர்த்தே சிந்திப்பவர்கள் தான் மாமனிதர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலயே சிந்திச்சு ஒரு சங்கத்தை உருவாக்குனாங்களே, அதுல எத்தனை பேர் இப்ப இருக்கிறாங்க நம்ம கூட?
ஆனா அதற்கு பிறகு பிறந்த தலைமுறைக்கு அது பயன்படுது பாருங்க. அதுதான் ஒரு அமைப்பினுடைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் உறுதுணையா இருக்கும். இனிமே பிறக்க போற தலைமுறைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத யோசிக்கிறவங்க தான் நல்ல தலைவர்களாகவே இருக்க முடியும். தலைமை பண்புகளிலே தலை சிறந்தவர்களாக இந்த சங்கத்தினர் இருப்பதை நான் வந்ததுலேருந்து கவனிச்சுட்டே இருக்கேன். அநேகமாக நாலே கால் மணிக்கு நான் இந்த வளாகத்துக்குள்ள வந்துட்டேன். அமைதியாக உட்கார்ந்துருந்தேன். முழு நீள திரைப்படம் பார்க்குற நேரம் கூட கடந்துருச்சு. ரெண்டரை மணி நேரமாக பேசிக்கிட்டே இருக்காங்க, ஒருத்தரும் நகர காணோம். இதை நான் எங்கேயுமே பார்க்கல. நீ பாட்டில் பேசு, நாங்கள் பாட்டில் எங்கள் வேலையை பார்க்குறோன்னு எந்திரிச்சு போகிற கூட்டத்தை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அப்படியெல்லாம் இல்லை. பெரிய மாநாடுகளில் சில ஜாதி சமுதாய கூட்டத்தில் நான் பார்த்துருக்கிறேன். காவல்துறை துணை இல்லாமல் அவங்களால கூட்டத்தையே நடத்த முடியாது, கட்டுப்படுத்தவே முடியாது அந்த கூட்டத்தை. ஆனால் இங்கே அப்படிலாம் இல்லை, மிக இயல்பாக யதார்த்தமாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு காவலர் கூட எந்த பக்கமும் காணாம். அப்படி ஒரு கண்ணியமும் கட்டுப்பாடும் நிறைந்த சமுதாயமாக இந்த செட்டியார் சமுதாயம் இருப்பதை உலகம் ஒத்துக்கொண்டிருக்கிறது. எங்களை கட்டுப்படுத்துவதற்கு எவரும் தேவையில்லை, நாங்களே எங்களுக்கு சுய கட்டுப்பாடு வைத்திருக்கிறோம். எங்கள் குடும்பங்களுக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, ஒரு மரியாதை இருக்கிறது. வசதி கூடுதலாக இருக்கலாம் அல்லது குறைவாக இருக்கலாம், எங்களுக்கு தன்மானம் இருக்கிறது. நேர்த்தியாக எங்கள் பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம் என்கிற பெருமிதம். எழுபது கல்யாணம் பண்ணார்னு கீழே இருந்து சொல்லும்போது நான் ஆச்சரியப்பட்டேன். இவர் என்ன தசரத மகாராஜாவா இத்தனை கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ எழுபது மாப்பிள்ளைகள் எழுபது மணமகள்கள் தனித்தனியா இருந்திருக்கிறாங்க. அவர் வந்து முன்னாடி நின்று திருமணம் செய்திருக்கார். உண்மையிலேயே அவருக்கு சமூக செம்மல் விருது ரொம்ப பொருத்தமான விருது தான். ஏங்க எவ்வளவு பெரிய விஷயம் இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறது மாப்பிள்ளை கிடைக்கிறத பத்தி இங்க பேசுறாங்க, எல்லா சமுதாயத்திலையும் பேசுறாங்க. நாற்பது வயதை கடந்து மணமாகாதவர்கள் அதிகமா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அது வந்து எல்லா சமுதாயத்தினுடைய பிரச்சனையாகவும் தான் இருக்கிறது. விட்டு கொடுத்து பண்ணிட்டு போங்க நீங்க ஒரு பெரியவர் சொன்னார், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கலையரசுவினால் இந்த மேடை எனக்கு கிடைத்தது பெரிய வரம் தான். நண்பனால இப்போ அவர் வளர்ந்துட்டாரு, வேடிக்கை பார்த்த நானும் வளர்ந்துட்டேன் பாருங்களேன், அவரோடவே மேடையில் நிற்கிறேன். என்ன ஆச்சரியம், அவர் கூட பயணிக்கிறேன். ஆனா எனக்கும் அதே அங்கீகாரமும் மரியாதையும் இதுவரைக்கும் கிடைக்காத அளவுக்கு அதிகமான கரவொலியும் கொடுத்தீங்க. உங்களையும் நான் கண்டிப்பா பாராட்டி ஆகணும். ஏன்னா பெரிய மனசு வேணும். பாராட்டுறது, நன்றி சொல்றது, மன்னிப்பு கேட்கறது, இது மூணு தாங்க மகத்தான மனித குணம், வேற ஒண்ணுமே கிடையாது. நல்லதை பண்ணா பாராட்டிருங்க, யாரா இருந்தா என்ன, நமக்கு அவங்கள பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் அடுத்த விஷயம். அவங்க செஞ்சது உங்களுக்கு நல்லதுன்னு பட்டுச்சா உடனே பாராட்டிடணும், அவ்வளவுதான். யார் ஒரு சின்ன உதவி நமக்கு செஞ்சாலும், ஒரு டீ கப் எடுத்து அந்த கொடுத்தா கூட அவங்களுக்கு நன்றி சொல்ல பழகிக்கங்க முதல்ல. அது ரொம்ப நல்ல குணம். அது வந்து அவங்களுக்கு நல்லதல்ல, நமக்கு நல்லது, நம்ம வளர்ச்சிக்கு நல்லது. அப்படி யோசிக்கணும். பாராட்டுறதும் நன்றி. நம்மெல்லாம் பாராட்டிட்டா இவெல்லாம் ரொம்ப பெரிய ஆளாயிருவானோ, நம்மளை மதிக்காம போயிருவானோ அப்படிலாம் யோசிக்க கூடாது. நீங்க பாராட்டுங்க, நீங்களும் வளருவீங்க, சமுதாயமும் வளரும். பாராட்டுவது அதுதான் இந்த சங்கம் செய்து கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். இந்த விருது ரொம்ப நேரமா அந்த இடத்துல இருக்க ஆசையா பார்த்துட்டு இருந்தேன், எப்பதான் கொடுப்பாங்கன்னு தெரியல. ரொம்ப நேரமா அங்க இருக்கு, பேசிட்டே இருக்காங்க. ஆனா வார்த்தைகளாலேயே அவருக்கு மாலை சுட்டுனீங்க பாருங்க, ரொம்ப அருமை. அவர் வயசுல சின்னவர், அநேகமா மேடையில உட்கார்ந்துருக்க எல்லாத்துலயுமே இளையவர் அவரும் நானும் தான் நினைக்கிறேன். சார் அப்படித்தானே சார்? செயலாளர் ஏதாவது கோவிச்சிட போறாருன்னு நினைச்சேன். ஏன்னா நானும் ஒரு அமைப்புக்கு செயலாளராக, சில அமைப்புகளில் செயலாளராக இயங்கிக்கிட்டு இருக்கேன். செயலாளரோட கஷ்டம் எனக்கு நல்லா தெரியும்.
என்ன மூணு நிமிஷம்னு எனக்கு சொன்னார். ஏற்கனவே அந்த நேரம் கடந்துருச்சு பாவம். நீங்கள் யாரும் வால் கிளாக்கை பார்க்கல, நானும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டேன். வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஒரே ஒரு நல்ல செய்தி, ஒரு சமுதாய கூட்டத்தில் ரெண்டு விஷயத்தை தான் நான் எப்பொழுதும் வலியுறுத்துகிறேன். ஒன்று, நல்ல குடும்பத்தை கட்டமையுங்கள், நல்ல சமுதாயம் தானா அமைஞ்சிரும். நல்ல குடும்பத்தை கட்டமைக்கணும்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். மாதேஸ்வரி அம்மாவுக்கு தெரியும், கலை அதை தான் ஃபாலோ பண்ணுவார். வீட்டில் பிரச்சனையே வரக்கூடாது, கோபதாபமே இருக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும். ரெண்டே வார்த்தை தான், சரிம்மா சாரிம்மா, அவ்வளோதான். நீங்கள் வேற எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சாதாரணமாக முடிச்சிடலாம். காஞ்சி மகா பெரியவர் சொல்வார், கோபம் வந்தால் இந்த மனிதர்கள் ஏன் பொருட்களை தூக்கி எறிகிறாங்க? வீட்டில் டிவி ரிமோட்டு செல்போன்ல பறக்குதா இல்லைங்களா? சாப்பாட்டு தட்டு கூட சில நேரத்தில் பறக்குது. குழந்தைகள்ல இருந்து எல்லாரும் கோபம் வந்தால் பொருளை தூக்கி எறியணும். ஏன்னா நம்ம ஊர் சினிமாவில் அப்படித்தான் காமிச்சிருக்கான், ஓடி போய் படுக்கையில குப்புறப்படுத்த அழுகணும், கோபம் வந்தால் இதெல்லாம் செய்யணும் இமேஜ். அவர் என்ன சொன்னார் காஞ்சி மகா பெரியவர், கோபம் வந்தால் பொருட்களை தூக்கி எறிவதை விட கோபத்தையே தூக்கி எறிந்து விடுங்கள், அது உலகத்துக்கே நல்லது. இப்ப யார் கோபப்படுறாங்களோ எதிர்த்தாப்புல இருக்கிறவன் அதை காதுல கூட வாங்க போறதில்ல, நீ கத்திரியா கத்திட்டு போ, அவ்வளவுதான். உண்மையில யாருக்கு பாதிப்பு? கோவப்படுறவங்க உடம்பு, நல்ல டாக்டர்ஸ்லாம் இங்க இருந்தீங்கன்னா தெரியும், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், பல்வேறு வியாதிகள் தோன்றும். நீங்க அந்த களைப்புல இருந்து மீண்டு வருவதற்கு ரெண்டு நாள் ஆகும். உங்க இதயம் துடிக்கிற வேகமே குறைஞ்சிருக்கும். என்னத்துக்கு அவ்வளவு கஷ்டம்? கோவம் வந்துருச்சா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு கம்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும், இவ்வளவுதான். நல்ல குடும்பத்தை கட்டமைப்பதற்கு ரெண்டே விஷயம்தான். ஒன்று, மனைவியோடு மிக சாதாரணமாக எளிமையாக நட்போடு பழகுதல். கோபத்தை விட்டு தொலைச்சிடணும். உலகத்துல எந்த மூலையில் இருக்க கோபத்தை எல்லாம் அப்படியே சேர்த்து மூட்டை கட்டி கொண்டாந்து வீட்டுக்குள்ள கொட்டக்கூடாது. அதுதான் நல்ல குடும்பம். உங்களுக்கு தெரியும், பெரியவங்க நிறைய பேர் நல்ல குடும்பத்தில் இருக்கிறோம். ரெண்டாவது விஷயம், நல்ல சமுதாயத்தை கட்டமைத்தல். அந்த மேல தலைப்புல நான் பார்த்தேன், அழைப்புதல்ல பார்த்தேன், வாழ்க சமுதாயம் வாழ்க ஒற்றுமைன்னு கொடுத்துருந்தீங்க. அதுவே ஒரு தொலைநோக்கு சிந்தனை உடையதுதான். ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த சிந்தனையை விதைச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். நாடு விடுதலை பெற்ற புதிதிலேயே அந்த சங்கம் தொடங்கப்பட்டிருக்கு. வாழ்க சமுதாயம் வளர்க ஒற்றுமை. இப்போ ஒற்றுமைக்கு சொல்லுங்களேன், ஒரு நல்ல கதை. சின்ன குழந்தைங்களுக்கு கதை சொல்லியே எனக்கு பழக்கம். ஏன்னா என் வேலை வாத்தியார் வேலை, அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடணும். tamilnadu அரசு பாடநூல் குழு உறுப்பினர். ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பிள்ளைகள் படிக்கிற தமிழ் புத்தகம் நாங்கள்லாம் சேர்ந்து எழுதுனது தான். அந்த கொடுப்பினை எங்களுக்கும் அந்த கஷ்டம் பிள்ளைகளுக்கும் உண்டு தமிழ்நாட்டில், இருக்கட்டும். அந்த பாடநூல் குழு உறுப்பினராக இருந்த அனுபவம். கதை சொல்றது எதுக்குன்னா, ஒரு விஷயத்தை மறக்கவே மறக்காது. நான் இப்ப சொல்ற கதையை பாருங்க, சில பேர் ஏற்கனவே கேட்டிருக்கலாம். ஆனா அடுத்த ஆண்டு விழா கூட்டத்திலையும் இந்த கதையை யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்துவீங்க அப்படின்றது தான் அந்த கதை சொன்னதுக்கு ஒரு பலன் இருக்குதுன்னு அர்த்தம். வெளியில போய் பார்த்தா வானத்துல வண்ணங்களின் மாநாடு, நிறைய கலர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்குது. இப்போ இங்கே கலர்ஃபுல்லாக ஒரு மீட்டிங் போட்டிருக்கீங்கல்ல, இங்கே நின்று பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. வண்ணமயமா முகமெல்லாம் அப்படி மலர்ந்து உற்சாகமா நீ என்னதான் பேசு பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு சின்ன பையன் பேசுறதை ரசிச்சுட்டு இருக்கீங்கல்ல, அது மாதிரி வானத்திலே ஒரு வண்ணங்களின் மாநாடு. இந்த வெள்ளை கலர் என்ன சொன்னிச்சா, வெள்ளைய கலர்னே முதல்ல சொல்லக்கூடாது, அது வந்து கலர் இல்லாத ஒண்ணு. வெள்ளை கலர் என்ன சொன்னதான், நான் தான் ரொம்ப தூய்மையானவன், புனிதமானவன். உலகத்துல பாருங்க, நிலாவே வெள்ளை கலர், அரசியல் தலைவர்கள் எல்லாம் வெள்ளை கலர் ஆடை தான் அணிவாங்க, மிகப்பெரிய லீடர்ஸ் எல்லாம் வெள்ளை மனசுன்னு தான் சொல்லுவாங்க, வெள்ளை தான் ரொம்ப பெரிய ஆள்னு சொன்னிச்சான். பக்கத்துல போய் அப்படி ஒரு இடி இடிச்சிட்டு சிவப்பு கலர் சொன்னிச்சான். அப்படிலாம் கிடையாது.
ரெட் தான் உலகத்திலே ரொம்ப பவர்ஃபுல்லான கலர். புரட்சியின் நிறம் சிகப்பு, ரத்தத்தின் நிறம் சிகப்பு அப்படின்னு அது பெரிய சொற்பொழிவு நிகழ்த்துச்சான். இந்த பச்சை கலர் அமைதியா இருக்கு பாத்தீங்களா, அது பக்கத்துல வந்து ஏன்டா ரெண்டு பேரும் தேவையில்லாத சண்டை போட்டுக்கிறீங்க, பசுமையான உலகத்தை தான் மனிதர்கள் விரும்புகிறார்கள், எல்லா ஜீவராசிகளும் விரும்புது, பச்சை தான்டா உலகத்துல எனக்கு பிடிச்ச கலரு, எல்லாரும் சொல்லுவாங்க பச்சை தான் ரொம்ப முக்கியமான கலர் அப்படின்னு அது சொன்னுச்சான். ஆரஞ்சு வண்ணம் ஒன்று வந்து சொன்னது, ஒவ்வொரு வண்ணமா தன்னை பத்தி பெருமையா சொல்லுது. திடீர்னு இடி இடிச்சது வானத்துல, எல்லா வண்ணங்களும் பயத்துல ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிச்சு. நம்ம ஊர்ல இடி இடிச்சா அர்ஜுனா அர்ஜுனான்னு குழந்தைங்க அதானே செய்வாங்க, நம்ம அதான் சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லா கலரும் ஒன்னா கட்டி பிடிச்சோன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, வானத்துல ஒரு அழகான வண்ண வானவில் வந்துருச்சு. அந்த வானவில் இப்பதான் சொன்னாங்க, ஒற்றுமையா இருந்தா என்ன நடக்குது பாத்தீங்களா, உலகமே உங்களை ரசிக்குது. வானவில்லா இருந்தீங்கன்னா உங்களை உலகம் ரசிக்கும், தனித்தனி கலரா சண்டை போட்டீங்கன்னா உங்களை பத்தி யாருமே நினைக்க மாட்டாங்க. இவ்வளவுதான் சார். எல்லாருமே ஒரு வேலையை செய்யும் போது தன்னை அறிந்தோ அறியாமலோ சில வார்த்தையை சொல்லிடுவோம். இதை நான் தான் செஞ்சேன், இது என்ன தெரியுமா, இதை நான் தான் செஞ்சேன், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, இதை நான் தான் செஞ்சேன். எல்லா இடத்துலையும் இந்த வார்த்தையை கேட்காம யாராவது இருந்திருப்பீங்களா? இப்போ நானுமே அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இதை நான் செய்தேன்னு நினைக்காம எங்கோ இருக்கிற பரம்பொருள் பிரபஞ்ச பேராற்றல் என் வாயிலாக இதை நிகழ்த்தி கொண்டிருக்கிறதுன்னு நம்புனீங்கன்னா நீங்க தொடர்ந்து வளர போறீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான். இது நான் செய்யல, என் வாயிலா ஒரு நல்லது நடக்கணும்னு இருந்திருக்கு, கர்மா கருவி எதா வேணா இருக்கட்டும், அப்போ இதை நான் கட்டாயமா பயன்படுத்தி இருக்கிறேன் அப்படின்னு. மீண்டும் சொல்றேன், பாராட்ட மறக்காதீங்க, நன்றி சொல்ல மறக்காதீங்க. மன்னிப்பு அது ரொம்ப முக்கியம் சார். வாழ்க்கையில ஏதாவது பண்ணிட்டா ஈகோ பார்க்கக்கூடாது. இவகிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கறதா, வீட்டுக்காரிக்கிட்ட, இவங்கிட்ட போய் கேட்கறதா, என்னை விட சின்ன பையன், அப்படிலாம் இல்லை. தெரியாம நடந்துருச்சு பொறுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, உங்களை பத்தின இமேஜ் அவங்க மனசுல மலை மாதிரி உயரும். அது ரொம்ப முக்கியம். மன்னிப்பு கேட்க தயங்க வேண்டிய அவசியமே இல்லை. வேகமா வண்டியில போறோம், எதிர்த்தாப்புல ஒருத்தர் கை நீட்டுறாரு, சாரிங்க, அவரை கூல் பண்ணிட முடியும். ஒரு எளிமையான வார்த்தை தான் மன்னிப்புங்கிறது. அதை வாழ்க்கையில நம்ம பயன்படுத்த கத்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் பயன்படுத்தி தான் கலையரசு ஒரு நூறு ஆண்டுகளில் பெற வேண்டிய வெற்றியை இருபத்தைந்து ஆண்டுகளில் ஈட்டியிருக்கிறார். அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் அவர் உருவாக்குகிற நிறுவனங்கள், இது ஒண்ணு மட்டுமல்ல, இதுக்கு பிறகும் நிறைய நடக்கும். அவர் இரு முதல்ல வச்சிருந்த லோகோவுக்கு நான் இப்ப திரும்பி பார்க்குறேன், எல்லா நண்பர்கள் பணியன்லையும் பார்க்குறேன், ஒரு மைக்கு முன்னாடி வந்து முளைச்சிருக்கு. கிங் அப்படிங்கிறதுல அந்த ஐ மாத்திருக்காரு. இது என்னன்னா புதுமை விரும்பி அவர் ஒரே விஷயத்தை தொடர்ந்து பண்ணா அவருக்கு போர் அடிக்கும், அடுத்து அடுத்து அடுத்துன்னு போயிட்டே இருப்பார். அவரோட ஆடியோ வீடியோ விஷுவல் பார்க்கும்போது நீங்க பாருங்க, ஒன்பதாவது படிக்கும் போதுல இருந்து இது வரைக்கும் அவர் செஞ்சிருக்க தொழில்கள் நூத்து கணக்குல இருக்கும் போல. ஒரு தொழிலை ஒழுங்கா செய்யல மனுஷன், எல்லாத்துலயும் அனுபவம் வாங்கியிருக்காரு, எல்லாத்துலயும் கத்துக்கிட்டு இருந்திருக்காரு, விழுந்து எந்திரிச்சிருக்காரு. அந்த அனுபவத்தை வச்சு மக்களின் மனங்களை படிக்க கத்துக்கிட்டாரு. இல்லைன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் இவருக்கு வேலை கொடுப்பானா? ரெண்டு கட்சிக்காரனும் கருத்து கணிப்பு அவர்கிட்டயே வந்து நிற்பாங்களா? இது யோசிச்சு பாருங்க. அவருடைய திறமை மனிதர்களின் மனங்களை படிப்பது, மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு குறிப்பான திறமை அவர்கிட்ட, அதுதான் நான் பார்க்கிறேன். மிக எளிமை. குடும்ப தொழில் நிறைய பேர் செய்வாங்க, செய்வாங்களே, பரம்பரையாகவும் செய்வோம், குடும்பமா சேர்ந்தும் செய்வோம் குடும்ப தொழில். ஆனா இவர் அப்படி இல்லை. தான் செய்கிற தொழிலில் உடன் பயணிக்கிற அத்தனை பேரையும் தன்னுடைய குடும்பமாக நினைத்துக் கொள்வார். அவ்வளவுதான்.
அதுதான் அவருடைய வெற்றியினுடைய அடிப்படை. இப்படி என்னைய பேச விட்டீங்கன்னா நான் ஒரு மூணு மணி நேரம் பேசுவேன். புவனேஸ்வரன் சார் டென்ஷன் ஆகி பாவம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருக்கும். ஆனால் இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த நல்லோர்களுக்கு என்றாவது வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்கிற அறிவிப்போடு, இப்படை தோற்கில் எப்படை வெல்லும்னு அவருக்கு ஒரு படை இருக்கு. எல்லாமே மங்களகரமா இருந்தா தான் கல்யாண வீட்டுக்குள்ள விடுவாங்க. இவர் மட்டும் கருப்பு சட்டை போட்டு ஜெயிச்சவர். எல்லா கல்யாண வீட்லையும் இவரோட யூனிஃபார்ம் டீம் பாருங்க, பிளாக் கலர் தான். வித்தியாசமான ஆளு, மற்ற யாரும் யோசிக்காததை மாத்தி யோசிப்பார். அதுதான் அவருடைய வெற்றியின் அடையாளம். நண்பா, வாழ்த்துகள், நன்றி, வணக்கம்.